ஆனா நாம் தமிழர்கள் தொண்டர்கள் பூரா பிரபாகரனை நேசிப்பவர்கள். பிரபாகரனுடைய கட்சிக்கும் மலைக்கு மடுவுக்கும் உள்ள வித்தியாசம்.
எஸ்,
பூணூல் போட்டவர்களுக்கு அடிமையாக இருக்க பழகி கொள்ள வேண்டும்.
அடிமையா இருக்கணும்.
தமிழனா, கன்னடனா, மலையாளியா, மார்வாடியா? பெரியார் வட இந்தியாவில போய் அம்பேத்கரோட அரசியல் பண்ணியிருக்கார். தனியாக நின்று பிஜேபி ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியாது.
ஜெயிக்க முடியாது.
பிஜேபியை எந்த காலத்திலையும் இங்க தமிழர்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். காமராஜரால் கூட காங்கிரஸை காப்பாற்ற முடியல.
நிச்சயமான.
RSS கொள்கை இந்த தமிழ்நாட்டில எந்த காலத்திலும் முளைக்காது.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
மறுபடியும் வந்து நாம் தமிழருடைய கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுடைய பேச்சும் அண்ணாவுடைய பேச்சும் வந்து ஒரு அரசியல் பொருளா பார்ப்பதற்கான காரணம்
இல்ல, அதாவது அண்ணாமலை கட்சி அது சனாதன கட்சி. அண்ணாமலையுடைய தொண்டர்கள் வேறு, நாம் தமிழர்கள் தொண்டர்கள் வேறு.
நாம் தமிழர்களுடைய
நாம் தமிழர் தொண்டர்கள் சீமானுக்கு நமக்கு ஒரு பெரிய கருத்து வேறுபாடு இருக்கலாம். ஆனா நாம் தமிழர்கள் தொண்டர்கள் பூரா பிரபாகரனை நேசிப்பவர்கள். நீங்க பிஜேபி ஈழத்தமிழர்களையும் பிரபாகரனையும் வெறுக்க கற்றுக் கொடுப்பவர்கள்.
கற்றுக் கொடுக்கிறோம்.
நீங்க தமிழர்களே அவர்களுக்கு பிடிக்காது. அது VK பாண்டியனாக இருந்தாலும் சரி, சாதாரண பாண்டியனாக இருந்தாலும் சரி, தமிழர்களே அவர்களுக்கு பிடிக்காது.
பாண்டியன் சரி, பிடிக்காது.
தமிழன் பூராம வடக்கனுக்கு அடிமையா இருக்கணும்.
அடிமையா இருக்கு.
இதுதான் அவர்கள் சங்கராச்சாரியார் கட்சி. நாம் தமிழர், நீங்க அங்க இருக்க தம்பிகள் பூரா
பிரபாகரன் நேசிக்கக்கூடியவர்.
நேசிக்கக்கூடியவர்கள். அப்போ சங்கராச்சாரியார் கட்சிக்கும் பிரபாகருடைய கட்சிக்கும் மலைக்கு மடுவுக்கும் உள்ள வித்தியாசம்.
வித்தியாசம்.
சரியா? இப்போ சங்கராச்சாரியாரை குருவாக ஏற்றுக்கொண்டவர்கள் பிஜேபிக்காரன்.
சரியா?
சங்கராச்சாரியாரை வெறுப்பவர்கள் நாம் தமிழர்கள்.
நாம் தமிழர் கட்சிகள்.
தமிழர்கள், தமிழ் தேசியம், தமிழர் நலன், அதற்காகத்தான் நீங்க திராவிட இயக்கம் வந்து துரோகம் பண்ணி போச்சு. ஈழ பிரச்சனையில துரோகம், காவிரி பிரச்சனையில துரோகம், கச்சத்தீவுல துரோகம், இப்படி இந்த இளைஞர்லாம் தேடி அலைஞ்சு கண்டுபிடிக்கப்பட்ட கட்சி தான் நாம் தமிழர்.
நாம் தமிழர் கட்சி.
அதோட ஒருங்கிணைப்பாளர் தான் சீமா. அத்தனை பேரையும் ஒருங்கிணைச்சு வைத்திருப்பவர் தான் சீமா. அப்போ அந்த கட்சி வளருதோ வளரலையோ, தேயுதோ காயுதோ, ஆனால் அதுல இருக்கிற ஒவ்வொருத்தனும் பச்சை தமிழர், எந்த கலப்படமற்ற தமிழ் ரத்தத்துக்கு சொந்தக்காரன்.
பச்சை தமிழ்.
ஆனா பிஜேபி அப்படி இல்லை. அவன் ஓம்காளி ஜெய்காளி, சனாதனத்தை சாதியை தூக்கி பிடிக்கிறவன்.
தூக்கி பிடிப்பவர்கள்.
அவர்களுக்கு தலைவர் குருமூர்த்தி. யாரு?
குருமூர்த்தி.
குருமூர்த்தி. குருமூர்த்திக்கு மேல யாருன்னா அமித்ஷா, அமித்ஷாக்கு மேல நட்டா, மோடி, இப்படி வட இந்திய தலைவர்களை போட்டு காமிக்கிறவன். நாம் தமிழருடைய படத்துல பிரபாகரன் இருப்பார், பிஜேபி படத்துல தீனதயாள உபாத்தியாயா இருப்பார், இல்ல மோடி இருப்பார், இல்லைன்னா அமித்ஷா இருப்பார், இல்ல நட்டா இருப்பார்.
ஆமா.
தமிழனுக்கு அதெல்லாம் தெரியாது.
தெரியாது.
தமிழனுக்கு தெரிஞ்சது தந்தை பெரியார், காமராஜர், கக்க, ரெட்டமலை சீனிவாச, அயோத்திதாச பண்டிதர், ஜீவா, இவங்க நம்ம தலைவர்.
ஆமா.
அங்க அப்படி இல்லை. எல்லா வட இந்திய தலைவர் தொப்பி போட்டிருப்பான், குல்லா வச்சிருப்பான், குருதா போட்டிருப்பான், பட்டி வச்சு போட்டிருப்பான். இங்க நம்ம தமிழர்களோட உடை வேட்டி சட்டை. அப்போ இது தமிழர்களுக்கான கட்சி, இது இந்தியர்களுக்கான கட்சி.
இல்ல, அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, நீங்க மாட்டுக்கறி சாப்பிடுங்க தப்பு இல்ல, ஆனா நாங்க வந்து மாடை தெய்வமா நினைக்கிறோம். இவர் மட்டும் தான் தெய்வமா நினைக்கிறாரு. தமிழர்கள்
தமிழர் ஏங்க பொங்கல் என்பது தமிழர்கள் யாருக்காக கொண்டாடுறான்? அந்த உழுபவனுக்கும் மாட்டுக்குமான மாட்டு பொங்கல் ஒரு பொங்கல் வைக்கிறான், மனுஷன் பொங்கல் ஒரு பொங்கல், தமிழன் பொங்கல் வைக்கிறான்.
உழைப்பவருக்கு
உழைப்பவனுக்கு நிகராக மாட்டு பொங்கல்.
மாட்டு பொங்கல்.
அப்போ இதெல்லாம் உலகத்துக்கே தமிழன் தான் கத்துக் கொடுத்துருக்கான்.
ஆமா, அது அண்ணாமலை.
தமிழனுக்கு யாரும் கத்துக் கொடுக்க வேண்டாம். நீங்க அண்ணாமலையும் தமிழன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணாமலையா நீ உன்னை இந்தியன் எவனும் சேர்த்தவே மாட்டான்.
தமிழன் என்று புரிந்து கொள்ள வேண்டும்.
நீ டெல்லி மீட்டிங் நடந்தனா என்ன சொல்லுவான்? தமிழ் வாலாக்கா
தமிழ்நாடு வாலாக்கா,
அப்படிதான் சொல்லுவான். உன்னை இந்திய வாலான்னு சொல்ல மாட்டான். என்ன உன்னுடைய அடையாளம் என்ன?
தமிழ் வாலா, தமிழ்நாடு.
தமிழ்நாடு தான். அண்ணாமலையுடைய அடையாளமே தமிழ்காரன் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு இந்திய தேசியவாதியாக மத்திய அமைச்சராக எல்லாம் மாறுவதற்கு ஓட்டு போடுறவன் யாரு?
தமிழ்நாட்டு மக்கள்.
உனக்கு எவனா பீகார் ஓட்டு போடுவானா?
ஏன்னா அதுக்குதான் வாய் கூசாம அவர் என்ன சொல்றாருன்னா, ஒடிசாவை சார்ந்த மண்ணை சார்ந்த வந்து அங்க ஆட்சி அமைக்கணும், தமிழை எப்படி அங்க வந்து ஆட்சி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தமிழனே சொல்றாருன்னா அதுதான் நான் வந்து
இல்ல, அது காரணம் கேட்டீங்கன்னா அவருடைய கட்சி இந்திய தேசிய கட்சி. நீங்க சர்வ தேசியம், தேசிய இனம் அல்ல. அண்ணாமலையுடைய கொள்கை நீங்க RSS கொள்கை. RSS என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க தேசிய இனம் அடிமையாக இருக்க பழகி கொள்ள வேண்டும். பூணூல் போட்டவர்களுக்கு அடிமையாக இருக்க பழகி கொள்ள வேண்டும். இந்த பூணூலை எதிர்த்து தான் இங்க தந்தை பெரியார் போராட்டம், காமராஜருடைய போராட்டம். காமராஜர் உயிரோடு கொளுத்தப்பட்டார். எங்க? டெல்லியில.
டெல்லியில கொளுத்த முயற்சி
தப்பி ஓடுறாரு, பைரவன் அவரை காப்பாத்துறான். இல்லைன்னா காமராஜ் கொளுத்தப்பட்டிருப்பார். அப்போ எங்களுடைய அடையாளம் காமராஜ், தமிழர்களுடைய அடையாளம் காமராஜ். டெல்லியில காமராஜை தமிழர் என்று அவன் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. காமராஜை எப்படி ஏத்துக்கிட்டான்? அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக ஏத்துக்கிட்டான். பெரியாரை தமிழனா, கன்னடனா, மலையாளியா, மார்வாடியா, பெரியார் வட இந்தியாவில போய் அம்பேத்கரோட அரசியல் பண்ணியிருக்காரு. அம்பேத்கரை தமிழகம் பூரா ஏத்துக்கிட்டான். இப்படி கொள்கையாளர்களை, கொள்கை வகுப்பாளர்களை, மனித குலத்துக்காக போராடுகிறவர்களை தமிழை எல்லாம் ஏத்துக்குவான். எம்ஜிஆர் மலையாளி, ஜெயலலிதா கன்னடம், தமிழை ஏத்துக்கிட்டான்.
கண்டிப்பா.
ஏன்? தமிழர்களுக்காக போராடுகிற யாராக இருந்தாலும் தமிழன் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவான்.
கண்டிப்பா.
ஓமந்தூரார் ராமசாமி ரெட்டியார் தமிழனுக்கு தலைவனா இருந்திருக்கார். அப்போ தமிழனை பொறுத்தவரை தமிழன் யார் எங்களை பாதுகாக்கிறானோ, எங்களுக்காக யார் உழைக்கிறானோ அவனையெல்லாம் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவான். அதுதான் தமிழனுடைய பண்பு. ஆனா பிஜேபியை பொறுத்தவரை தமிழர்களை கருவேப்பிள்ளையை போல பயன்படுத்தி தூக்கி வீசிடுவாங்க.
ஆனா அதான் சரியா சொன்னாரு. அதாவது எங்களை விட வாக்கு அதிகமா வாங்கிட்டா இந்த கட்சியை விட கலைப்பாண்டா அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க.
இல்ல, அதாவது பிஜேபிக்கு இங்கு தலைமை இல்லை. ஒண்ணு அதிமுக தோல் ஏறி சவாரி பண்ணணும், இல்லைன்னா திமுக தோல் ஏறி சவாரி பண்ணணும். தனியாக நின்று பிஜேபி ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியாது.
ஜெயிக்க முடியாது.
அதிமுக தான் பிஜேபிக்கு அடையாளம் கொடுத்தது. அப்புறம் அதிமுக கழட்டி விட்டோன்னே 98ல 99ல திமுக தோல் கொடுத்தது.
தோல் கொடுத்தது.
இதுதான் அண்ணாமலையுடைய கட்சியினுடைய நிலவரமே தவிர அண்ணாமலை கட்சி தனியாக நின்று தமிழ்நாட்டில் வெற்றி பெறவே முடியாது.
ம். ம். ம்.
இந்த தடவை எடப்பாடி என்ன பண்ணிட்டாரு?
ம்.
சீ சீ இந்த பழம் புளிக்கும்.
புளிக்கும்.
நீங்களே ஜன்னலை திறந்து வச்சீங்க, கதவை திறந்து வச்சீங்க, கேட்டை திறந்து வச்சீங்க, எடப்பாடி திரும்பியே பார்க்கல.
ம். ம்.
ஏன்?
ம்.
உங்களை சுமந்தது போதுன்னு தள்ளி விட்டு வந்துட்டார்.
ம். ம்.
இதுதான் தமிழ்நாட்டு அரசியல் களம்.
ம். ம்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை எந்த தேசிய கட்சிகளும் தமிழர்களுடைய திராவிட இயக்கத்தினுடைய அடையாளத்தோடு தான் இங்க நிக்க முடியுமே தவிர தனித்து நின்று காங்கிரஸ் ஆகட்டும் பிஜேபி ஆகட்டும் நீங்க இங்கு உங்களுடைய வியாபாரம் போனி ஆகாது.
ம். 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 நாம் தமிழருடைய கட்சியினுடைய கடைசி கட்ட தொண்டனை கூட வந்து கொள்கையோடு வாழ்றான். நான் பாஜகவுடைய கொள்கை என்னன்னு அந்த தொண்டனுக்கு தெரியுமா?
பாஜகவுல பணம் கிடைக்குது, பாஜகவுல பதவி கிடைக்குது, தேடப்படுகிற குற்றவாளிகளுக்கு பாதுகாப்பு கிடைக்குது.
ம். ம். ம்.
இதுதான் பாஜக.
பாஜக. ம்.
ஆனா நீங்க தமிழர்களை பொறுத்தவரை தமிழ ஒரு கொள்கையோடு அரசியல் பண்றவன், அவனுக்கு ஒரு தலைவர் அவனுக்கு அடையாளப்படுத்துவார், அவனுக்கு ஒரு தலைவர் வழிகாட்டுவான்.
ம். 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 ம்.
ஆனா பிஜேபியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு அண்ணாமலையை தாண்டி பிஜேபி தொண்டனுக்கு யாரா அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர்னு தெரியாது, யாரா துணை பொதுச் செயலாளர்னு தெரியாது, யாரா கொள்கை வெறுப்பானு தெரியாது.
ம். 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 தெரியாது, தெரியாது. ம்.
அங்க 4 பூணூல் போட்ட ஐயங்கார் இருப்பாரு, ஐயர் இருப்பார்.
ம்.
இவன் அதெல்லாம் ஏத்துக்கவே மாட்டான்.
ம்.
இவன் பார்ப்பன எதிர்ப்பில் நீங்க ஊறி போய் வளர்ந்தவன்.
ம். பெரியார், தந்தை பெரியாரில் இருந்து சரி, எல்லாமே சரி, அது அவருடைய வழியில் வந்தவர்கள்.
ஆமா, திராவிடம் என்பது தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு இந்த 5 மாநில மொழிகளுமே தமிழிலிருந்து உருவானதுதான்.
ம். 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 ம்.
தமிழர்களிலிருந்து ஒரு பாப்பான் தான் இந்த மொழியை சிதைக்கிறான்.
ம்.
தமிழை நீங்க தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஒரு 1500 வருடங்களுக்கு முன்பு இன்னைக்கு ஏறக்குறைய 50 கோடி பேர் தமிழர் இருக்கணும்.
ம். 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 ம்.
இந்த 50 கோடி பேரை சிதைச்சது யாரு?
ம்.
பார்ப்பனர்கள் தான்.
பார்க்கணும். ம்.
அண்ணாமலை தான், அண்ணாமலை கட்சி தான், மோடி தான், மோடி கட்சி தான், மோடியுடைய முன்னோர்கள் தான் எங்களை பிளவுபடுத்தி பார்த்தவர்கள்.
ம். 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 சாதி ரீதியாகவும் ம். மத ரீதியாகவும்.
மத ரீதியாகும். அதாவது நீங்க 4000 வருடங்களுக்கு முன்பு பௌத்தம் தான் இந்த மண்ணை ஆண்டது.
ம்.
இந்து மதம் வந்த பிறகு பௌத்தத்தை காலி பண்ணி இந்து சனாதனம் சாதிய கட்டமைப்பை ஏற்றுக்கொள்ள சொல்றீங்க, ஏத்துக்க முடியாதுங்கிறான்.
ம். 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 ம்.
ஏற்றுக்கொண்டவனை மேல் ஜாதி ஆக்கிட்ட, ஏற்றுக்கொள்ளாதவனை கீழ் ஜாதி ஆக்கிட்ட.
ம். விஜய் ஆகிட்டு.
உழைக்கிறவன் கீழ் ஜாதி, உழைக்காதவன் உன்னை போல மேல் ஜாதி.
ம். ம். மேல் ஜாதி.
இதுதான் அண்ணாமலை கட்சி.
ம். கொள்கை இல்லாத கட்சி அண்ணாமலை கட்சி, கொள்கை என்ன தெரியாத கட்சி அண்ணாமலை கட்சின்னு பதிவு பண்ணி.
அண்ணாமலைக்கும் தெரியாது, அமர் பிரசாத் ரெட்டிக்கும் தெரியாது, மோடிக்கும் தெரியாது, நட்டாவுக்கும் தெரியாது, அமித்ஷாவுக்கும் தெரியாது.
கொள்கை உணர்வோட தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் போராடக்கூடிய நாம் தமிழர் கட்சியுடைய இவருடைய மோதல் போக்கை வந்து இத்துடன் நிறுத்திக் கொள்வாரா என்ன?
இல்ல, அதாவது மக்களை பொறுத்தவரை இங்க பிஜேபிக்கான எந்த விதமான முகாந்திரமும் கிடையாது.
ம்.
பிஜேபி கொடி தனியா எங்கேயும் ஏற்ற முடியாது.
ம்.
பிஜேபியை எந்த காலத்திலையும் இங்க தமிழர்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான்.
எல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
பிஜேபிக்கு முன்னாடி வந்த காங்கிரஸே நீ காணாம போச்சு. தமிழகத்தை ஆண்ட கட்சி காங்கிரஸ், அதையே தமிழன் தொலைச்சு தூக்கி தூர எறிஞ்சிட்டான்.
ஆமா. ம்.
காமராஜரால் கூட காங்கிரஸை காப்பாற்ற முடியல.
ம். ம்.
அப்போ பிஜேபி எப்படி இங்க ஆளுங்கட்சியா, அரசியல் கட்சியா, எதிர்கட்சி எப்படி வரும்? வாய்ப்பே இல்லை.
ம். வாய்ப்பில்லை.
பிஜேபி என்பது தமிழர்களை பிளவுபடுத்துகிற கட்சின்னு ஒவ்வொருத்தர் தெரிஞ்சு வச்சிருக்கான்.
ம். ம்.
பிஜேபி வந்தா சாதி வந்துடும், பிஜேபி வந்தா மதம் வந்துடும், பிஜேபி வந்தா மொழி அழிஞ்சு போயிடும்.
சாதி வந்துடும்.
சிறுபான்மை மக்கள் முஸ்லீம்களுக்கு வன்மம், கிறிஸ்துவர்களோட வன்மம், தலித்துகளோட வன்மம். அப்போ இந்த பிஜேபி தமிழர்களுக்கு எதிரான கட்சி என்பதை கடைக்கோடி தொண்டை வரைக்கும் தெரிஞ்சு வச்சிருக்கான்.
தெரிஞ்சிருக்கான்.
அப்போ இதுல நாம் தமிழர்கள் முழுமையாக தமிழ் தேசிய அரசியலை உள்வாங்கி தமிழ் தமிழர்கள் தமிழர்களுடைய நலன் முழுக்க தமிழ் தமிழ் தான். அவனா திராவிடம், இவன் தமிழ்.
தமிழ்.
அப்ப எப்படி பிஜேபி அவர்களோடு இணையா சொல்ல முடியும்?
கண்டிப்பா.
தமிழர்கள் வேறு, வடக்கர்கள் வேறு.
வடக்கு வேறு.
தமிழர்களுடைய உழைப்பை, தமிழர்களுடைய நிலத்தை வடக்கர்கள் ஆக்கிரமிக்க கூடாது என்பதற்காகத்தான் திராவிட இயக்கம் வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுனா.
ம். ம். தெற்கு தேய்கிறது.
அப்ப இந்த முரண்பாடு எத்தனை வருஷமா இருக்கு?
ம்.
இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பு இருந்து இருக்கு.
ம்.
அப்ப எப்படி இங்க அண்ணாமலை கட்சி ஜெயிக்குங்க?
கண்டிப்பா.
பல வரலாற்று தவறுகளை பல பேர் செஞ்சிருக்காங்க.
ம்.
ஜெயலலிதாவும் செஞ்சிருக்கு, கருணாநிதியும் செஞ்சிருக்கார், எடப்பாடியும் செஞ்சிருக்கார், ஓபிஎஸும் செஞ்சிருக்கார்.
ம். ம்.
உங்களுக்கு எல்லாம் தலைவர் குருமூர்த்தியா?
ம்.
குருமூர்த்தியை எப்படி ஏத்துக்குவான் மக்கள்?
ம். ம்.
கண்டிப்பா ஏத்துக்க மாட்டான். அப்போ அண்ணாமலைக்கும் தமிழிசைக்கும்
ம்.
ராதாகிருஷ்ணனுக்கும் ஆளுநர் ராதாகிருஷ்ணனுக்கும் இலா கணேசனுக்கும் தலைவர் எங்கடா? குருமூர்த்தி.
குருமூர்த்தி.
குருமூர்த்தியினுடைய கொள்கை RSS கொள்கை.
ம். நிச்சயமான
RSS கொள்கை இந்த தமிழ்நாட்டில எந்த காலத்திலும் முளைக்காது.
ம்.
காரணம், அந்த விதை நீங்க பட்டு போய் விட்டது.
ம். ம். பற்றி போய்விட்டது.
தமிழனை பொறுத்த வரைக்கும் RSS என்கின்ற அமைப்பை நச்சு பாம்பா நினைக்கிறான்.
ம். ம்.
அதனால RSS எப்ப வந்தாலும் கலவரம் வரும்.
ம்.
RSS எப்ப வந்தாலும் நீங்க சண்டை சச்சரவு வேறுபாடு தான்.
ம்.
அதனால நாம் தமிழர் என்பது அங்க இருக்கக்கூடிய தம்பிகள் அக்மார்க் நீங்க கலப்படமற்ற தமிழர்கள்.
ம். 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 ம்.
இன்னும் சொல்ல போனா பிரபாகரனுடைய தம்பிகள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.